சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். திருவாக்கும் செய்கருமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை மீதிலே அரச மரத்தின் அடியிலே வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை மீதினிலே அரச மரத்தின் நிழலினிலே வீற்றிருக்கும் பிள்ளையார் வினை தீர்க்கும் பிள்ளையார். ஆனை முகம் கொண்டவர் ஐந்து கரங்கள் உடையவர் பானை வயிறு படைத்தவர் பக்த குறையை தீர்ப்பவர் பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பானை வயிறு படைத்தவர் பக்தர் குறையை தீர்ப்பவர். மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும் மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சிலாழ்த்தும் பிள்ளையார். மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் ஆழ்த்தும் பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார் நேரும் துன்பம் யாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை மீதினிலே அரச மரத்தின் நிழலினிலே வீற்றிருக்கும் பிள்ளையார் வினை தீர்க்கும் பிள்ளையார். அவல் வரி கடலையும் அரிசி கொழு கட்டையும் கவலையின்றி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார் பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார் நேரு துன்பம் யாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். கலியுகத்து வித்தையை காண வேண்டி அனுதினம் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார் பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார்.